Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இந்த வருடம் ரொம்ப ஒரு வித்தியாசமான வருஷமா இருக்கு. அதாவது எதெல்லாம் நடக்காது, நடக்கவே முடியாது, இது வந்து வாய்ப்பே இல்லை, இது நடக்க வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்னு எதெல்லாம் சொல்றோமோ அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. முதல்ல வந்து பன்னெண்டு பதிமூணு வருஷம் கழிச்சு மதகஜ ராஜா அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி அந்த படம் என்னடான்னா மிகப்பெரிய வசூல். அது வெளியில வர்றதே கஷ்டம், ஏகப்பட்ட கடன் பிரச்சனை இருந்தது. அதெல்லாம் மீறி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி அது ஐம்பது கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணிச்சு. அது மிகப்பெரிய ப்ராஃபிட் அமைஞ்சது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் பதினேழு வருஷமா டைட்டிலே ஜெயிக்காத ஆர்சிபி இந்த வருஷம் இந்த வருஷமும் தோத்துரும், இந்த வருஷம் தோத்தா குருசாமி பதினெட்டு வருஷம் மலைக்கு போனா எப்படி குருசாமியோ அந்த மாதிரி பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ், மற்ற எம்ஐ ஃபேன்ஸ் எல்லாம் நக்கல் அடிச்சிட்டு இருக்கிறப்ப போர் வந்து நடுவுல நின்று வெளிநாட்டு பிளேயர்லாம் ஊருக்கு போய் அது பல குழப்பங்களாகி ரீப்ளேஸ்மெண்ட்லாம் போட்டு கடைசியில பார்த்தா ஆர்சிபி டிராஃபி அடிச்சுட்டாங்க. எது நடக்காதுன்னு நினைச்சோமோ அது நடந்துருச்சு. இன்னொரு பக்கம் சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்னாலே நம்ம சோக்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பல வேர்ல்டு கப் பார்த்துருக்கோம். அவங்களுக்கு நடக்காத விஷயம்லாம் நடக்கும். ஒரு பால்ல இருபத்தி மூணு ரன் அடிக்கணும் அப்படின்னு அந்த D L method, Duckworth and Lewis மெத்தட்ல நைன்டி டூ வேர்ல்டு கப்ல வந்தது. அவங்க முத முதல்ல உள்ள வந்தப்ப அது வந்து ஆஸ்திரேலியாலையும் நியூசிலாண்ட்லையும் நடந்தது. அதுக்கப்புறம் நிறைய பார்த்துருக்கோம். அது நைன்டி நைனா அதுக்கப்புறம் உள்ள வேர்ல்டு கப்பா அப்படி கரெக்டா எனக்கு ஞாபகம் இல்லை. அது வந்து செமிஃபைனல் வெர்சஸ் ஆஸ்திரேலியாவோட அந்த மேட்ச் எப்படின்னா டை ஆகும். டை ஆனதுனால ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருவாங்க. ஈஸியா ஜெயிக்க வேண்டிய மேட்ச். லான்ஸ் க்ளூஸ்னரும் அலன் டொனால்டும் இருப்பாங்க. அலன் டொனால்டு வந்து தட்டு தடுமாறி ஓடி ரன் அவுட் ஆகி மேட்சை முடிச்சு விட்டுருவாரு. அதே மேட்ச்ல வந்து ஸ்டீவ் வாக்கர் ஹர்ஷல் கிப்ஸ் ஒரு கேட்சை விடுவாரு. கேட்சை விட்டாரா மேட்சை விட்டாரான்னு கேட்பாங்க. ஆஹ் அப்படிலாம் தோத்த சவுத் ஆப்பிரிக்கா இன்னைக்கு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை தெம்பா பவுமா கேப்டன்சில ஜெயிக்கிறாங்க. அதுல பார்த்தா மார்க்ரம் வந்து பிரமாதமா ஆடி செஞ்சுரி அடிச்சு முதல் இன்னிங்ஸ் டக் அடிச்சவர் செகண்ட் இன்னிங்ஸ்ல பிரமாதமா ஆடி அவர் ஜெயிக்கிறாரு. இதெல்லாம் எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, இந்த நடிகர் சங்க கட்டணம் கட்டவே மாட்டாங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் மீறி இப்ப நடிகர் சங்க கட்டடம் முடியிற நிலைமையில இருக்கு. சீக்கிரமே அதற்கான திறப்பு விழா நடக்கும். அதாவது நடிகர் சங்கம் மீண்டும் அதை வந்து பண்ணணும், அதுக்கு வந்து திருப்பி கட்டணுங்கிறப்ப பெரிய நடிகர்கள்ட்ட எல்லாம் பணம் கேட்டாங்க. அதுக்கு வந்து முத முதல்ல பணம் கொடுத்தவர் கமலஹாசன் ஒரு கோடி ரூபா கொடுத்தாரு. அதுக்கப்புறம் விஜய் ஒரு கோடி ரூபா கொடுத்தாரு. ஆஹ் இவர் சிவகார்த்திகேயன் ஐம்பது லட்சம், தனுஷ் ஒரு கோடின்னு நினைக்கிறேன், ஒரு கோடி ஐம்பது லட்சமோ அவங்கவுங்க அவங்களோட சக்திக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தாங்க. ஆனா ரஜினிகாந்த் வந்து நான் பணம்லாம் தர முடியாது அப்படிங்கிறத கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாரு. நம்மளால பணம்லாம் கொடுக்க முடியாது ராஜா, நம்மளை வந்து ஏதாவது கலை நிகழ்ச்சினா கூப்பிடுங்க நான் வரேன்ட்டாரு. பட் கலை நிகழ்ச்சி நடத்த வேணாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா திருப்பி திருப்பி மக்கள்கிட்ட போய் பணம் கேட்கறது நல்லா இல்லை, ரெண்டு தடவை நம்ம மலேசியா சிங்கப்பூருக்குலாம் போயிட்டு வந்துட்டோம், அது மரியாதையா இருக்காது அப்படின்னு சொல்லி வேணான்ட்டாங்க. அவங்க இந்த மாதிரி பண்ணி இப்ப கடைசியில தோ துவக்க விழா நடக்கும் பொழுது இதை துறக்கிறதுக்கு மட்டும் ரஜினி வருவார். இது எப்படின்னா, இதுக்கு அடிக்கல் நாட்டும் பொழுது கமலஹாசன் ரஜினிகாந்த் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அடிக்கல் நாட்டினாங்க. இப்ப திறக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திறக்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா தமிழக முதல்வரை முதல்வரை வச்சு திறக்க விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வம்பே வேண்டாம், நீயா நானானு அப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது எப்ப தேவையோ அப்ப உதவி பண்ண ரஜினிகாந்த் வரல, ஆனா துற திறப்பு விழாக்கு மட்டும் முதல்ல வந்து உட்காந்துருவாரு. திரை உலகத்திலேயே ஏராளமான உலகநாயகன் கமலஹாசன் ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க ஒவ்வொரு காட்சியையும் நமக்கு விவரிப்பாங்க வெவ்வேறு விதமாக. அதுல உள்ள இருக்கக்கூடிய சில ஒரு நல்ல விஷயங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அது சாதாரணமா பார்க்கும்பொழுது தெரியாது, அது டீப்பா அதுக்கு பல மீனிங், அதுக்கு மெட்டஃபர்லாம் இருக்கும். அந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஒருத்தர் வந்து டைரக்டர் பத்ரி. அவர் இந்த பாணா காத்தாடிலாம் எடுத்த டைரக்டர். மிக தீவிரமான உலகநாயகன் கமலஹாசன் ரசிகர்னா அது மிக ஆகாது, அவ்வளவு வெறித்தனமான ஒரு ரசிகர். அவர் ஒரு பேட்டி பார்த்தேன். அவர் குணா ஹேராம் படத்தை பத்திலாம் அவர் சொல்லும் பொழுது ஒரு பர்டிகுலர் காட்சி இது ஏற்கனவே மதன் சொல்லியிருக்காரு. அதாவது முத முதல்ல சன் டிவியில ஹேராம் படம் போ கலைஞர் டிவின்னு நினைக்கிறேன், கலைஞர் டிவியா சன் டிவி, சன் டிவி தான். சன் டிவியில ஹேராம் போடும் பொழுது அந்த படத்துக்கு முன்னாடி அப்ப ஆறரை மணிக்கு படம்னா ஆறு மணிக்கு மதன் அரை மணி நேரம் அந்த படத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஏன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகும் பொழுது பல பேருக்கு புரியல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது, பல்வேறு மொழிகள்ல இருந்தது. நம்ம இந்தியாவுடைய அந்த பார்ட்டிஷன், இந்திய பிரிவினையின் போது ஏற்பட்ட வரலாறு பல பேருக்கு தெரியாது. அதனாலேயே அது வந்து கனெக்ட் ஆகல ஆடியன்ஸுக்கு. ஸோ அது தெரிஞ்சவங்களுக்கு கனெக்ட் ஆகும், அது பிரச்சனை இல்லை. ஸோ அது நம்ம வந்து புக்ஸ்லாம் படித்து அதை தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தோம்னா அது கரெக்டாக புரியும். அதுல என்னன்னா ஒரு பர்டிகுலர் காட்சி இதை மதனே விளக்கியிருந்தாரு, அதை இவரும் இன்னும் நல்லா சொல்லியிருந்தாரு. என்னன்னா ஒரு அந்த க இவரோட கமலுடைய மனைவி வந்து கொல்லப்பட்டுருவாங்க. அந்த இந்து இந்து முஸ்லீம் கலவரம் மிகப்பெரிய அளவுல கல்கட்டால வெடிச்சிருக்கும். அதுல வந்து போய் இந்த குரூப் அந்த குரூப்பை வெட்டுவாங்க, அந்த குரூப் இந்த குரூப்பை வெட்டுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஒரு கலேவரம், ஒரு ரேம்பேஜ் நடக்கும். ஒரு ஒரு மதம் பிடிச்ச மாதிரி வெறி கொண்டு எல்லாம் அலைவாங்க. அப்ப பார்த்தா ஒரு ஒரு பர்டிகுலர் வீதியில பார்த்தா ஒரு யானை நிற்கும். யானைக்கு கீழே பார்த்தா அந்த மாவுத்தன், மாவுத்தன்னா யானை பாகன், அந்த யானை பாகன் செத்து கிடப்பான். அந்த யானை பாகனுடைய அந்த அங்குசம் வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் இதுல இருக்கும். அப்படி இருந்தா யானை அப்படியே நிக்கணும்னு அர்த்தம். அது காலில் சங்கிலி இருக்கும். அதாவது மதம் கொண்டு ஓட வேண்டிய யானை, க அஞ்சறிவுள்ள யானை கட்டுப்பாடோட நிக்குது. ஆனால் ஆறறிவுள்ள மனிதர்கள் விலங்குகளை போல ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சு செத்துக்கிட்டு இருக்காங்கிறத அந்த காட்சியில காமிச்சிருப்பாரு. அதை மதனும் சொன்னாரு. இப்ப நம்ம டைரக்டர் பத்ரியும் அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் குணா படத்துல அந்த சுத்தி சுத்தி பேசுற காட்சி, ஏன் அதை சுத்தி சுத்தி பேசணும் அப்படின்னா, இந்த சைக்கோ நியூராசிஸ் பேஷண்ட்ஸ் வந்து சொன்னதையே திருப்பி சொல்லி கடைசியில க வந்துருவாங்க அப்படிங்கிறது ஒண்ணு. அந்த கன்ஃபியூஷன் அப்படிங்கிறது வந்து சை கன்ஃபியூஷன் எப்படி சொல்றது, சர்க்கிள் ஆஃப் கன்ஃபியூஷன் அப்படின்னு தானே சொல்லுவோம். அதனாலதான் அதை அந்த காட்சி அப்படி எடுத்திருக்காரு அப்படின்னு அவர் பத்ரி சொல்றாரு. நம்ம கமல் சார் வந்து அபூர்வ சங்கீதத்துல வந்து சைக்கியோ நியூராசிஸ் அப்படிங்கிறவங்க இப்படிதான் பிஹேவ் பண்ணுவாங்க, அதற்கு வந்து இந்த காட்சி பண்ணோம், அதுக்கு என்னுடைய நடன திறமை, அந்த எந்த இடத்துல திரும்பணும் எந்த இடத்துல இது பண்ணணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த திறமை பயன்பட்டது. டயலாக் கரெக்டா எங்க ப்ரெசென்ட் பண்ணணும், எந்த இடத்துல திரும்பணும், அதெல்லாம் அவருக்கு கைவந்த கலை, சின்ன குழந்தையிலேருந்தே பண்றாரு. Kamal Haasan it's not just an actor, அவர் நமக்கு ஒரு மென்டார், நமக்கு டெக்னாலஜியை கற்றுக் கொடுத்தவர், நடிப்பை கற்றுக் கொடுத்தவர், ஒரு காட்சியை எந்த விதத்துல பண்ணணும்னு கற்றுக் கொடுத்தார். ஏன்னா அவருடைய அனுபவம் அது சின்ன வயசுல இருந்து அவர் நடிப்பாகட்டும் நடனமாகட்டும் அவருடைய குருமார்கள்லாம் அப்படி அப்படின்னு சொல்லி டைரக்டர் பத்ரி ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணார். மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர் கவிஞர் சிநேகன் அவர்கள் வந்து பாரதி கவிச்சிகரம் விருது பெற்றிருக்காரு. ஸோ அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இப்ப நேற்று தான் ஒரு வீடியோ பார்த்தேன், அவருக்கு அந்த விருது வழங்கியிருக்காங்க. அது குறித்து கேஹெச் ஃபேன்ஸ் ஐடி விங்னு ஒரு ட்விட்டர் ஹேண்டில் வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க, அவருக்கு பாராட்டுக்கள். அதே நேரத்தில் இன்னொரு ஒரு வீடியோ பார்த்தேன். அது வந்து எப்படின்னா கமல் சார் ரெஃபரன்ஸ் நம்ம படத்துல வரும்ல, அந்த மாதிரி மைக்கேல் மதன காமராஜன் அந்த படத்தை பத்தி நம்ம மெட்ராஸ் மேட்னின்னு ஒரு படம், காளி வெங்கட் அவர் நடிச்சிருக்கிற படம். அந்த படம் நிறையா ஒரு ரிவ்யூஸ்லாம் நல்ல ரிவ்யூஸ் வந்திருக்கு. பட் ஆனால் ஏனோ அந்த பெரிய பெரிய ரிவ்யூவர்ஸ்லாம் அதை ரிவ்யூ பண்ண மாட்டேங்கிறாங்க. யாரு பெய்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் பண்ணுவாங்க போல் இருக்கு, காசை வாங்கிட்டு. இல்லை யாராவது ஒருத்தர் அடிக்கணும்னா காசை வாங்கிட்டு அடிப்பாங்க போல் இருக்கு. நல்ல படங்களை தேடி தேடி ரிவ்யூ பண்ண மாட்டேங்கிறாங்க. அது நம்ம ஆடியன்ஸ் வந்து நல்லா ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அது என்னன்னா ஒரு காட்சி, அந்த அப்ப காளி வெங்கட் வந்து எதை சொன்னாலும் நம்புவாருங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் போல் இருக்கு. மைக்கேல் மதன காமராஜன்ல கமலஹாசன் இருக்காருல்ல, அவர் மாதிரியே டூப்பா இவர் தான் நடிச்சு கார் ஓட்டினாருன்னு சொல்லி கமல் தான் அதுல கார் ஓட்டியிருப்பாரு. அவர் அவருக்கு வந்து டூப் போட்டேன்னு சொல்லி ஏமாத்துவாங்க, ஏண்டா நீ எதை சொன்னாலும் நம்பிடுவியா அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த வீடியோ இருந்தது, அந்த காளி வெங்கடை திட்டுற மாதிரி. ஸோ அந்த கமலஹாசனுடைய ஒரு ரெஃபரன்ஸ் இருந்தது. இந்த படம் ஓடிடியில வந்தாலாவது பாருங்க, இப்ப பார்க்க முடியலனாலும்.